சரிதானே? கல்லான்னு சொன்ன என்னது? மனுஷன் அப்படி நடந்து கொள்றான் இல்ல, அந்த அருளுக்கும் நன்றி செலுத்துற மாதிரி நடந்து கொள்றான் இல்ல, சும்மா அறிவை தேடி தலைகீழா போறான். சரியா? அது காரணமா அமைகிறன்டா இஸ்தகன, தன்னை அவன் காண்றான், யாரும் தேவன் எனக்கு எல்லாம் மீக்கின்னு காட்டுறான். சரியா? அதுதான் இஸ்தகனான்னு
ப்ராக்டிக்கலாக ஈக்கி வெஸ்டர்னில் அப்படியே ப்ராக்டிக்கலாக ஈக்கி.
தானே அப்படியே அதான் செய்தி. அதான் அந்த அந்த புக்கே நான் சொன்னேன். சரியா? ஒரு நாஸ்திக நிலையின புக்கே உங்களுக்கு சொன்னேனே, the man stand alone, மனுஷன் தனியே நிற்கிறான், உத்தர தேவன். அதனால ஆய்வுகள், இந்த விஞ்ஞான ஆய்வுகள் நல்லா ஓவரா போனோடனே ஆக்கள் நினைக்கிற, சரி நாங்களே இந்த பௌதீக உலகத்தை கட்டுப்படுத்தி எல்லாம் செஞ்சு வாழலாம், எனக்கு கீழே வந்துட்டு எல்லாமே என்ன நினைச்சிரு. அதுதான் இஷ்டக்குனான்னு சொல். தேவல்ல எல்லாம் இங்கதான், உலகத்துல நரகமோ சொர்க்கமோ எல்லாமே அண்டு வாரதான் அதுதான். அப்ப இஸ்தகுனா அந்த சொற்பிரயோகம் அதுதான். அப்படி போனால் உலகத்துல துகியாண்ட மிஞ்சும். அதான் இந்த வசனம் சொல்லுவார். சரியா? கல்லா இன்னல் இன்சான லயத்துகா, மனிதன் வரம்பு மீறி போவார். இதன் காரணமாக அன்றாஹுஸ்தகன, அதன் காரணமாக தன்னை இப்படி கண்டால் அறிவு என்ன செய்யும் என்றால் மனிதனை வரம்பு மீற வைக்கும். நல்லா செய்யாது, வரம்பு மீற வைக்கும். வரம்பு மீற வச்சு தான் நீக்கி வேண்டிய மட்டும் ஆயுதங்கள் எல்லாம் செஞ்சு குவிச்சு நாட்டுக்கு நாடு மோதல் வந்து அறிவு தானே மெயின் காரணம். அப்போ அதை கட்டுப்படுத்துற தனக்கு மேல் ஒருவர் இல்லை என்று நினைச்சால் அப்படித்தான் போகும், எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாத நிலை போகும். அதுதான் சொன்ன. அப்படி சொல்லிட்டு ஆனா உண்மை இதுதான், இன்ன இலா ரப்பிக்கர் ருஜ்ஆ, நிச்சயமாக உம்முடைய இரட்சகமே மீளுதல் இருக்கிறது, மீண்டு செல்ல வேண்டும். இந்த கருத்தும் மேல சொன்ன கருத்தும் இல்லாட்டி, சூராட 5 வசனங்கள் சொன்ன கருத்து இல்லாட்டி, கல்லா இன்னல் இன்சான லயத்துகா அன்றா. ரெண்டாவது பகுதி சூறாட இதுவரையும் பாருங்களேன், ஞாபகம் மிக்குமா? அரஐத்தல்லதி யன்ஹா, கருத்தை பார்த்துக்கொள்ளுங்க. அப்தன் இதா சல்லா அரஐத்த இன் கான அலல் ஹுதா அவு அமர பித்தக்வா அரஐத்த இன் கஸப வ தவல்லா அலம் யஅலம் பி அன்ன அல்லாஹ யரா. கருத்து வரைக்கும். அரஐத்தல்லதி யன்ஹா அப்தன் இதா சல்லா, சரியா? அரஐத்த இன் கான அலல் ஹுதா அவு அமர பித்தக்வா, சரியா? அரஐத்த இன் கஸப வ தவல்லா அலம் யஅலம் பி அன்ன அல்லாஹ யரா.
இது நாங்கள் அந்த சூறாவை தொடங்குற நேரம் சொன்னோம் இதை. ஆமா, அதாவது ரசூலுல்லா காபத்துல்லால காபாவுல தொழ தொடங்கின நேரம் இறங்கின ஆயத்து. சரியா? அதாவது அபூ ஜாஹில் இத ரசூலுல்லா தொழுகிறது தடுக்க போனான். அப்படி தொழுகிறது தடுக்க போன நேரம் இறங்கின ஆயத்துகள் தான் இது. இதுலேருந்து கடைசி வரை நாங்கள் சொன்ன ஓதின அந்த ஆயத்திலிருந்து இந்த அதாவது அராய்த்தல்லதி என்ஹா அப்தன்னிதா சல்லா அந்த வார ஆயத்திலிருந்து கடைசி வரையும் உள்ள ஆயத்து அதுதான் அந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டது. ஆரம்பத்திலே அதுதான். அதாவது கல்லா இன்னல் இன்சான் அயத்துகா சேர்ந்து இறங்குச்சு. சரியா? அது முதல் துண்டு. பின்னாலதான் அந்த கருத்து அப்படியே வருது. இந்த சபம் நுசூல் அப்படியே வருது. சபம் நுசூலோட சம்பந்தப்பட்டு வர்றது இது. முன்னால் இருக்கிற மாதிரி தான் அதோட சம்பந்தப்பட்ட வசனங்கள். அதாவது மனிதன் எவ்வளவு தூரம் வரம்பு மீறி செல்லலாம் என்பதற்கு ஒரு உதாரணம். சரியா? மனிதன் எவ்வளவு தூரம் வரம்பு மீறி செல்லலாம் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த வசனம், இப்ப நாங்க பார்த்த வசனங்கள். அப்ப அந்த நேரம் இருந்த சம்பவம் ஒன்றை வைத்து இந்த வசனத்தை அமைச்சது. வரம்பு மீறலுக்கு ஒரு உதாரணமா அந்த நேரம் இருந்த ஒரு சம்பவத்தை வச்சு உதாரணமா வச்சது. சரியா? அப்ப அதுல போட்டிருக்கு எப்படி வந்திருக்கு எப்படி, அரைத்தல்லதி என்ஹா அப்தன் இதா சல்லா. திரும்ப அரைத்த இன்கான அலல் ஹுதா, அரைத்த இன்கான அலல் ஹுதா அவு அமர பித்தக்வா, அவு அமர பித்தக்வா. இது ரசூலுல்லாஹ் பத்தி சொன்ன வசனங்கள். சரியா? அதாவது இது தடுக்கிறோம். அரைத்த நீ அவதானித்தாயா, இந்த அரைத்தல்லது என்ன தடுப்பவன் பார்த்தாயா, யாரை தடுக்கிறான்? அப்தன் இதா சல்லா, தொழும்போது ஒரு அடியாரை தடுக்கிறான். சரியா? திரும்ப அரைத்த இன்கான அலல் ஹுதா, அந்த அடியார் நேர் வழியில் இருக்கிறார் அல்லது தக்குவாவை ஏவுகிறார்.
சரியா? தொழும்போது தடுக்கிறார், தடுக்கிறது எவ்வளவு தூரம் மோசமான ஒரு காரியம் சொல்லி காட்டி, பிறகு அந்த அடியார், தொழுகிற அந்த அடியார் நேர்வழியிலே இருந்து தக்குவாவையும் பிரச்சாரம் செய்து கொண்டு வந்தால் இந்த நிலையில தடுக்கிற எவ்வளவு மோசமானது என்று காட்டுறதுதான் இந்த வசனம் முதல் துண்டு. ரெண்டாவது துண்டு எப்படி இருக்குன்னா, அராய்த்தல்லது என்ன தடுக்கிறவன் அவரை பற்றி சொல்லிருக்குது. எப்படி? அராய்த்த இன் கஸ்ஸப வ தவல்லா, அவர் நிராகரித்து புறக்கணிக்கிறார். அராய்த்த இன் கஸ்ஸப வ தவல்லா முடிச்சிருக்குது. அலம் யஅலம் பி அன்ன அல்லாஹ யரா, அல்லாஹ் பார்க்கிறான் என்பதனை அவன் அறியவில்லையா? அலம் யஅலம் பி அன்ன அல்லாஹ யரா. சரியா? அதாவது வரம்பு மீறல் எவ்வளவு தூரம் போகலாம் என்றா நல்ல விஷயங்களை கூட தடுக்கிற நிலைக்கு போகலாம். தொழுகிறத கூட, நேர்வழியில் இருக்கிறத கூட, தக்குவாவை ஏவுறத்தை கூட தடுக்கிற அளவு போகலாம் என்றதுதான் நீங்க காட்டு இந்த வசனங்களோட காட்டின அது. அதாவது அறிவு இந்த மேல சொன்ன அடிப்படைகள் மீது எழும்பாவிட்டால் நற்செயல்களுக்கு எதிராகவும் அந்த அறிவு வேலை செய்யும். ஆக நல்ல செயல்களுக்கு எதிராகவும் அந்த அறிவு வேலை செய்யும். சரியா? மார்க்க உணர்வும் தொழுகையும் நேர்வழி கலைத்ததும் தக்குவாவும் இதுகளே பயங்கரவாதமா மாறி போயிடும். இப்போ அதை தடுக்கிற போக்கு தொடங்கும். அவர் எப்படி இருப்பார்? இதை முழுக்க நிராகரிப்பவராக இருப்பார். இந்த வரம்பு மீறலுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்னா இதுதான் காரணமாக இருக்கும். தன்னை பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. அலம் யா அலம் பி அன் அல்லாஹ் யரா, அல்லாஹ் தன்னை பார்க்கிறான் உணர்வு ஒன்றும் இருக்காது. அந்த உணர்வு இல்லாவிட்டால் இப்ப இதுதான் நடக்கும். இந்த மாதிரியான மோசமான விளைவுகள் தான் சமூக வாழ்க்கையில் வரும். ரெண்டாவது உதாரணம் மேலே சொன்னதை அப்படியே உதாரணப்படுத்தி காட்டினதுதான் இந்த வசனம் அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். சரியா? அப்ப அந்த ஏற்கனவே சொன்ன அந்த அறிவு தேடல், முதல் 5 வசனங்களை சொன்ன அறிவு தேடல் இந்த நிலைக்கு வரும். அல்லாஹ் என்ன பார்க்கிறான் நிலை கொண்டு வந்து விடும். அப்படித்தானே? அல்லாஹ்வுடைய பேரால் அறிவு தேடினா அப்படித்தான் வந்து விடும். அது இல்லாம போற நேரம் அதான் கடைசியா முடிச்சிருக்கு. அலம் யா அலம் பி அன் அல்லாஹ் யரா, அல்லாஹ் பார்க்கிறான் என்று அவன் அறியவில்லையா? அந்த நிலைக்கு வந்தால் இப்ப இப்படித்தான் போய் முடியும் என்றதுதான் இந்த வசனம். அடுத்த பகுதியில பாருங்க, கல்லா ல இல்லம் யன்தஹி லனஸ்ஃபஅம் பின்னாசியா.
அவன் தவறுந்து கொள்ளாவிட்டால், முந்தி பார்த்த வசனங்கள் இது, அவன் இதனை தவறுந்து கொள்ளாவிட்டால் லனஸ்ஃபஅம் பின்னாசி. நஸ்ஃபான் என்ற சொற்பிரயோகத்தை நாங்கள் பார்த்தோம். சஃபா வந்தது, அந்த தன்வீன் என்னது, நூனு சக்கீலா நூனு ஹஃபீஃபா அப்படியெல்லாம் பார்த்தோம். அது உறுதிப்படுத்தலுக்காக வந்த நூன் தான் அது. தன்வீனா தெரிஞ்சாலும் அது நூன் தான். லனஸ்ஃபஅன் தான் அது. ஐனுக்கு அடுத்து நூன் தான் உண்மை. ஆனா நூன்ன்றது தன்வீனை காட்டு, அந்த வகையில நஸ்ஃபஅன் என்று வந்திக்குன்னு சொன்னோம். சரியா? அல்லாஹ் அங்கால சொல்றான், அடுத்த பகுதியில் சொல்றான் இந்த கருத்து அல்லாஹ் தீமைக்கும் நன்மைக்கும் எதிரான போராட்டமாக இதை எடுத்து காட்டுறான். எப்படி அதை காட்டுறான்டா, அல்லாஹ் அதை தன்னுடைய போராட்டமாக காட்டுறான். தண்ட யுத்தமா தண்ட போராட்டமா காட்டுறான். மனுஷன் போராட்டம் மாதிரி காட்டாம நானே இந்த போராட்டத்தை கொண்டு போறேன்னு சொல்ற மாதிரி காட்டு. அதான் அடுத்த பகுதி. எப்படி? லைல்லம் என்தஹி, அவன் தவறுந்து கொள்ளாவிட்டால் லனஸ்பஅம் பின்னாசி, முன்னேற்ற ரோமத்தை பிடித்து இழுப்போம். நாசியத்தின் காதிபத்தின் காத்தி, அது முன்னேற்ற ரோமத்தை வர்ணிச்ச வசனம். காத்தியாண்டா பாவம் செய்கின்ற, காத்தியாண்டா பெரும் பாவம் செய்கின்ற, காதிபா பொய்ப்படுத்துகின்ற, பெரும் பாவம் செய்கின்ற பொய்ப்படுத்துகின்ற முன்னேற்ற ரோமம் சொல்ற. சரியா? ஏன் அப்படி சொல்லணும்? ரோமத்துக்கும் பொய்ப்படுத்துறதுக்கும் என்ன தொடர்பு? மனுஷன் தான், அப்படித்தானே? மனுஷன் தான் சொல்லணும். மனுஷனை சொல்லாம இப்படி சொன்னது, இப்படி சொன்னது. நாங்க நேரத்தோட அந்த சொற்கள் விளக்கம் பார்க்கும்போது பார்த்தோம், நாசியான்ற சொல்லுக்கு அடிப்படை கருத்து நெற்றி, புருவத்திலிருந்து மேல முடி வரைக்கிற உள்ள அந்த பகுதியைத்தான் உண்மையில நாசியான்னு சொல்றேன். அதிலிருந்து பெறப்பட்ட சொல் தான் நெற்றியில புரள்ற, நெற்றியில விழுகிற முடி, அதுக்கு சொல்றேன் சொல்றேன். சரியா? இதைத்தான் நாசியத்தின் காதிபத்தின் காத்தியா சொல்றேன். ஏனல்ல அந்த அந்த முடிய வர்ணிக்கோணும் நாசியத்தின் காதிபத்தின் காத்தியா ஏன் விளங்க? சயின்ஸ் படிச்சாங்களுக்கு விளங்கணும் அது என்னன்னு. மனுஷன்ட அந்த மூளையில பல பகுதிகள் இருக்கு, பல மையங்கள் இருக்கு. சிந்திக்கிற மையம் அதுண்டா இந்த துண்டு. இது ஏன் இந்தியிலுக்கு வருந்தா அதிகம் அந்த பகுதியெல்லாம் சிந்திக்கிற பகுதி, தீர்வுகள் இருக்கிற, முடிவுகள் இருக்கிறது, சிந்திக்கிறது, இதுகளோடு சம்பந்தப்பட்ட பகுதி இந்த துண்டு தான். எனவே தான் நான் அப்படி சொல்றேன்.
நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியான்னு சொன்னார். இதால தானே முடிவுக்கு வாரான், எதுக்கோணும் அல்லது சார்பா இருக்கணும் அல்லது பாவம் செய்யணும் அல்லது நல்லவனா இருக்கணும், முடிவுக்கு வர்றது இந்த பகுதி, மூளையில இந்த பகுதி தான், இந்த மையம் தான் அது காரணம். அதான் அந்த சொல்ல பகுதி காரணம், நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியான்னு சொல்ல காரணம். சரியா? அல்லாஹு ஆலம். அதான் இருக்கணும், இல்லாட்டி அதுக்கு தனியா ரோமம் அல்ல. உண்மையில உண்மையில நெற்றியத்தானே குறிக்கும் இந்த சொல், நாசியான சொல் உண்மையில நெற்றியத்தான் குறிக்கும். இந்த பிடிச்சி இழுக்கிறேன்னு சொன்னோன்னதான் ரோமம்னு சொல்ல மொழிபெயர்த்து, ரோமம்னு மொழிபெயர்த்து. நெற்றியை பிடிச்சி இழுக்கிறேன்னு சொல்லலானே, எனவேதான் ரோமம் மொழிபெயர்த்து. நனஸ்பஅன் என்று சொல்ல பாவிச்சேன். சரியா? அப்ப இது இந்த பிரயோகத்துக்கு காரணம் பெரும்பாலும் அதுவாக இருக்கிறது. நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியாண்டு இல்லாட்டி சொல்ல ஏல உண்மையில சாதாரணமாக பார்த்தா நெற்றி போய் சொல்ற, நெற்றி பாவம் செய்யறேன்னு சொல்றில்ல, சாதாரணமான வழக்கிலே இல்லை அப்படி ஒன்று. இப்படி சொல்ல காரணம் அல்லாஹு ஆலம், மூளையில இந்த பகுதி தான் மனுஷன் சிந்தனை, தீர்மானம், முடிவு இதுகளுக்கு காரணம். மூளையில பல மையங்களுக்கு அதில் ஒன்று இது, இந்த முன் இதுக்குன்னு சொல்றேன், இந்த முன்பகுதி, மூளையில முன்பகுதி சொல்றேன். சரியா? அல்லாஹு ஆலம். அதாத்தாய்க்கும் இந்த நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியான்னு சொன்ன. திரும்ப ஃபல்யது நாதியஹு சனது உஸ்ஸபானி, அவன் அவனுடைய கூட்டத்தாரை அழைக்கட்டும், நாங்கள் நரக காவலாளிகளை அழைப்போம். சரியா என்ன சொல்றது? இப்ப இப்படி நடந்ததா? உண்மையில நடக்கல. அல்லாஹ் நரக காவலாளி எல்லாம் எடுத்து அபுஜாயில இந்த சண்டை போறோம், நடக்கல, அப்படி ஒன்றும் நடக்கல. அல்லாஹ் காட்ட வாரண்டா இந்த போராட்டம் ஏண்ட போராட்டம், இது கண்டிப்பா வெற்றி அளிக்கும். எனவே நீங்க இதுல பயந்து பின்வாங்க வேண்டிய அவசியம். இந்த உண்மையை உணர்த்தத்தான் இவளையும் கொண்டு வந்த. லைல்லாம் யன்தஹி லனஸ்மஅ பின் நாசியா நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா ஃபல்யது உனாதியஹு சனது உஸ்ஸபானி அப்படின்னு சொன்னார். சரியா? இந்த மக்காவுடைய சூழல்ல உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹ் பின்னால பெரிய ஒரு கூட்டம் ஒன்று இல்லை, அங்கெல்லாம் பெரிய கூட்டம் ஒன்று இல்லை. அப்ப ஒரு நாள் சொல்லலாம், இங்க ரெண்டு பேரும் போராடுங்கன்னு சொல்லல, யுத்தம் செய்யுங்கன்னு சொல்லி வந்து பாவிக்கல, மதீனால பாவிச்சது மாதிரி அப்படித்தானே பாவிச்சா இங்க நடைமுறையில அது சாத்தியம். எனவேதான் இங்க அல்லாஹ் தான் தன்னுடைய போராட்டம் மாறி காட்டி இந்த வசனங்களை பாவிச்சிருக்கு. சரியா? அடுத்தது பாருங்க, கடைசி பகுதி.
கல்லா அவ்வாறு நடக்க இயலாது. கல்லா அவ்வாறு ஒரு நாளும் அவன் போராட வரவோ வெற்றி பெறவோ இயலாது சொன்னதான். கல்லா லா துத்திஅஹு, அவனுக்கு பணிந்து போகாதீர். துத்தியுகுண்டா பணிந்து போக வேண்டாம், கட்டுப்பட வேண்டாம் கருத்து. முந்தி பார்த்து சொல்லிட்டேன் நாங்க போன கிளாஸ்ல. கல்லா லா துத்திஅஹு, எவ்வளவு எதிர்ப்புகள் இதுகள் வந்தாலும் பணிஞ்சு போயிடுவான். இந்த தூத சொல்வதற்கு விட்டு ஒதுங்கிடுவான். லா துத்திஅஹு எப்படி ஒதுங்காம இருக்கேலும்? உண்மையில மேல சொன்ன வசனங்களின் படி நடந்தா ஒதுங்க மாட்டேன் யார். உண்மையிலே நரக காவலாளிகள் வந்து இப்படி போராடினா யாரும் ஒதுங்காது. ஆனா நடக்காது. அல்லாஹ் அப்படி அனுப்புறது இல்லை வளமையா. அப்ப என்ன செய்யணும் அதுக்கு? அதான் அடுத்த கடைசி வசனம், வஸ்ஜூத் வக்தரி. அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்து நெருக்கமாக, எப்படி தரப்பாண்டா நெருங்கின நெருக்கமாக்க மாட்டான். இதுதான் தீர்வு. அதாவது லா துத்தியுக்கு எப்படி லா துத்தியு பணிந்து போகவானம், எப்படி பணிந்து போகாம இருக்கேலும்? அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக மாறினால் எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் வந்தாலும் பணிந்து போக மாட்டான். அதான் நீங்க சொன்ன கருத்து, சரியா? அதாவது இன்னொரு மாதிரி தாங்க சொன்னா, குர்ஆனுடைய கருத்துப்படி ஆன்மீக உயர்வு பலது காரணமா இருக்கும். தீமைகளை விட்டு ஒதுங்குறதுக்கு காரணமா இருக்கும், துன்பங்களை கஷ்டங்களை தாங்கி கொள்ள காரணமா இருக்கும், அதோட இதுக்கும் காரணமா இருக்கும், போராட்ட களத்திட்டு ஒதுங்காமிக்கிறதுக்கு காரணமா இருக்கும். அது கடுமையான எதிர்ப்புகள் தன்னால சமாளிக்க இயலாத எதிர்ப்புகள் வந்தா வளமையா யாரும் ஒதுங்கிடும். அல்லாஹ்வுடைய நெருக்கம் உள்ளவன் மட்டும் கடைசி வரை ஒதுங்க மாட்டான். அந்த உண்மையை காட்டத்தான் கல்லாலா துத்திரகு வஸ்ஜுது வக்தர். குர்ஆனுடைய கருத்து தர்பியத் இதுக்காகவும் தேவை, களத்துல நிலைக்கிறதுக்காக ஓடிதான், சரியா? தீமைகளுக்கு முன்னால் போராடி ஓடிராம நிக்கிறதுக்கு, களத்தில் நின்று பிடிப்பதற்கு ஆன்மீக ரீதியான பயிற்சியும் கண்டிப்பாக தேவை. அந்த உண்மையை தான் அல்லாஹு தாலா இந்த கடைசி இந்த வசனங்கள்ல ஒன்று, சரியா? அப்ப இந்த சூறா மொத்தமா எடுத்து பாருங்களேன். எடுத்து பார்த்தா இதைத்தான் இந்த சூறா சொல்றது, சரியா? முதலாவது சொல்லிச்சு அல்லாஹ்வின் பெயரால் அறிவு அல்லாஹ்வின் பெயரால் அமைய வேண்டும். இது முதல் 5 வசனங்கள் சொன்ன காரியம். அடுத்த பாதி சொல்லிச்சது 6, 7 அந்த வசனங்கள் சொல்லிச்சது, அவ்வாறு அமையாத போது வரம்பு மீறிய அட்டூழியங்கள் தோன்றும். இன்னல் இன்சான் லயத்துகா அன்றா ஹுஸ்தக்னா.
அது என்ன செய்யுமெண்டா நன்மைகளை தடுப்பதாக மாறி ஒரு போராட்டமா மாறி. அந்த நேரம் அந்த தீமைகளுக்கு எதிராக போராடுவதற்கு நல்ல ஒரு ஆன்மீக பக்குவம், இறை நெருக்கம் ஒன்று அவசியம். இதுதான் இந்த சூரா சொன்னது. இப்படி சொல்றில்ல வரமையா குரான். நாங்க இப்படி எழுதுற மாதிரி இப்படி குரான் சொல்றோம். இப்படி சொன்னா ட்ரை ஆயிக்கு, ஒரு வகையான வறண்ட பிரயோகம் அப்படித்தானே. அப்ப குரான் என்ன செய்யுமாண்டா ஒரு பின்னணியை வச்சு சொல், அழகான ஒரு அமைப்பை வச்சு குரான் சொல். இப்படி சொல்ல குரான் சொல்ற அந்த அந்த சொல்ற பின்னணியை விலகி கொள்றதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சிக்கலா அப்படி சொல்றேன். சரியா? இப்படி சொல்றதை விட குரான் சொல்ற மாதிரி சொன்னா மனசுல நிக்கிறது கூட. உதாரணங்கள் சொல்லி அராய்த்தல்லது என்ஹா அப்தன் இதா சல்லா அராய்த்த இன் கஸ்ஸப வ தவல்லான்னு சொல்லும் போதோ அப்ப நிக்கிறது கூட. அந்த தோற்றத்தை காட்டி அடியார் தொழும்போது அவரை தடுப்பவரை கண்டீரா. சரியா? அப்படி தோற்றத்தை காட்டி பிறகு கல்லா லனஸ்பா அம்பின் நாசியா, அவனை முன்னேற்ற ரோமத்தை பிடித்து இழுப்போம். சரியா? லனஸ்பா அம்பின் நாசியா நாசியத்தின் காதிபத்தின் காத்தியா, அவன் அவன் கூட்டத்தை அழைக்கட்டும், நாங்க நரக காவலாளிகளை அழைப்போம் சொன்னோன்னே இந்த கருத்து மனசுல பதிலே கூட.
இந்த முன்னேற்றி ரோமத்தை பிடிச்சிருப்போம் சொல்ல, அதாவது அந்த அறிவு மையத்தை காட்டுவோம் சொல்ல போல.
அந்த கருத்து
இப்படி வரம்பு மீறி போன ஆட்கள்ட அறிவு நிலை ஒரு நாள்ல வச்சு வீழ்ச்சி அடையும்.
இல்ல, அது சொல்ல வரலைங்க, அதான் இங்க சொல்ல வரல. இது நேரடியா அல்லாஹ் தலையிட்டு போராடுவான் அல்ல. ஏண்ட கையில இந்த போராட்டம் மீக்கின்னு சொல்ல வந்தது தவிர அபுஜஹல் அதுக்கு முன்ன போறவும் அட்டூழியங்களை செஞ்சத, மதுருத்தத்துல செத்து போன அதுவரையும் எல்லாத்தையும் செஞ்சத, செஞ்சதுதான் அட்டூழியங்கள் செஞ்சதா, அநியாயம் செஞ்சது, எல்லாம் செஞ்சத,
அந்த வசனம் ஒரு எச்சரிக்கை.
அவ்வளவுதான். அந்த வசனம் காட்டும் அல்லாவே முன்னின்று போராடுவான் இந்த கருத்தை தான் நீ காட்டும், வேறொன்றையும் அது காட்டாது. சரியா? அந்த நேரத்தில் அது பிறகு அல்லாஹ் வந்து உண்மையிலே போராடி நம்ம நரக காவலாளி அனுப்பினோன்னு ஒன்றும் காட்டாது. அதுதானே இப்படி வசனங்கள் நிறைய குர்ஆன் ஏண்ட போராட்டம் காட்டுற மாதிரி வசனங்களை முந்தி பார்த்து நாங்க சூரத்து தாரிக்குல இன்னஹும் யகீதூன கைதன் வ அகீது கைது, அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், நானும் சூழ்ச்சி செய்கிறேன். அது பிழையா விலையும் கொள்ளக்கூடாது. அப்ப அல்லாஹ்வே போராட்டம் இருக்கிறான், அப்ப நாங்க ஒன்றும் செய்ய தேவைன்னு விலையும் கொள்ளக்கூடாது. பிழையா போ. அல்லாஹ் ஒரு ஆறுதல் வார்த்தையாகவும் அது அவண்ட போராட்டம் என்று காட்டுவதற்காகவும் சொன்னதுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதான் புரிஞ்சு கொள்ளும்.